Hello viewers, Iyer's Recipe நான் பானுசங்கர் பேசுகிறேன். இன்றைக்கி நான் வந்து இந்த CORNFLAKES இருக்கு இல்லையா, அதை வச்சுன்னு ஒரு மிக்சர் பண்ணுறேன். இந்த பாருங்கள், CORNFLAKES இதை வச்சு ஒரு மிக்சர் பண்ணுறேன். இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துக்கலாம். CORNFLAKES, இந்த CORNFLAKES வந்து ஒரு பேக்கெட் வாங்கி வந்தேன். இது எவ்வளோ கிராம்ஸ் அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்குது. நல்லா காணும் இந்த mixture. Five hundred grams cornflour. அப்புறம் வந்து சாபுதானா, நைலான் சாபுதானா, அதாவது ஜவ்வரிசி. இதில் வந்து நைலான்னு ஒன்று கிடைக்கும். இதை வந்து நம்ம இதில் எண்ணெயில் போட்டோன்னா அப்படியே பொரியும், அது சூப்பராக பொரியும். அது வச்சுருக்கேன். அப்புறம் பொட்டுக்கடலை ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸு. அப்புறம் வேர்க்கடலை தோல் உரிச்சது ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸு. அப்புறம் கலக்கும்போது டேபிள் சால்ட்டு கொஞ்சம், மிளகாப்பொடி கொஞ்சம், பெருங்காயப்பொடி கொஞ்சம், கொஞ்சம் சர்க்கரை. இவ்வளோதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு. இப்போ வந்து இதை எப்படி பொரிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நம்ம. இப்போ பாருங்க எப்படி இதை பொரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இதில் சின்ன கறிவடி தட்டில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் இதை பொரிக்கணும். கொஞ்சம் பேஷன்ஸ் வேணும். இதை பாருங்க எப்படி பொரியது. இப்படி பொரிஞ்ச எண்ணெய் ஜாஸ்தி குடிக்காது. இந்த சலடையில் வச்சு பண்ணேன். நீங்கள் டைரெக்டாக எண்ணெயில் போட்டோன்னா எண்ணெய் அப்படியே கோத்துக்கும். அது இந்த பாரு, இந்த எண்ணெயை அப்படியே தட்டி தட்டி நம்ம எடுத்துடணும். இப்படி தட்டி தட்டி நம்ம எடுத்துடணும். இப்படி தட்டில் வச்சுக்கணும். கீழே இந்த மாதிரி தட்டில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிக்கணும். கொஞ்சம் பேஷன்ஸோடு பண்ணணும் இதை. இது வந்து நல்லா இருக்கும். அது இதை பாரு, இவ்வளோதான். எவ்வளோ போட்டிருக்கேன் பாருங்க, அவ்வளோதான். அப்புறம் அந்த வேர்க்கடலை பொட்டுக்கடலையெல்லாம் நம்ம டைரெக்டாக இந்த எண்ணெயை மொத்தமாக எடுத்துகிட்டு லேசாக வறுத்து போட்டுக்கலாம். அதில் ஒரு பிரச்சனை இல்லை. அது கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் கண்டிப்பாக வேணும் கருவேப்பிலை. அதை வந்து நல்லா அலம்பி தொடச்சி காய வச்சு எடுத்து வச்சாங்கன்னா போடுறதுக்கு ஈஸியாக. பாருங்க எவ்வளோ அழகாக பொரியுறதுன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போடு. ஆனால் நிமிஷமாக ஆயிடுறது. இந்த பாரு, இதெல்லாம் எப்படி பொரியுறது, சூப்பராக பொரியுது பாரு. அவ்வளோதான். எடுத்து இதை போட்டுற வேண்டியதுதான். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எல்லா காணையும் முடிச்சிடணும். முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வேர்க்கடலை பொட்டுக்கடலை அதுக்கெல்லாம் வரணும். மே பாருங்க, இந்த நைலான் ஜவ்வரிசியை டைரெக்டாக எண்ணெயில் போடணும். நல்லா வீசி பொரியறது.
இதை பொரிச்சு இந்த மாதிரி சின்ன சல்லடையில் போட்டு அதை இது பண்ணி வச்சுக்கலாம், வடியை விட்டு வச்சுக்கலாம் எண்ணெயை. இது இருக்கிற எண்ணெயை இதில் வடிஞ்சாச்சுன்னா அப்புறம் அதில் தூக்கி கொட்டிக்கலாம் நம்ம. இது கொஞ்சம் கூட நாழி வறுபடுறதுங்க, ஆனால் நல்லா பொரியுறது, பட படன்னு வெடிக்கவும் செய்யாது இது. அதனால் பார்த்துக்கணும் அது. ஆனால் இது நல்லா இருக்கும். இதை தனியாகவே இங்கே விற்பா இந்த ஜவ்வரிசியோட பார்சான் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வச்சுட்டு இது பண்ணுவா. இதோ இந்த மாதிரி தான். இதை பாருங்க, இந்த பாருங்க எப்படி பொரியது பாருங்க, நல்லா பொரியும் அது. எடுத்து எடுத்து இந்த மாதிரி ஒரு சின்ன சல்லடையில் இதில் கறிவிடி தட்டில் போட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, அந்த எண்ணெய் மொத்தமும் வடிஞ்சிடும். இப்போ பாருங்க, பொட்டுக்கடலையை வறுத்துட்டேன். இது சாபுதா இந்த ஜவ்வரிசி, இந்த கான், இது வந்து கால் கிலோ தான் கான் எடுத்துட்டு இருக்கேன் நான். அதுக்கு ஒரு நூறு கிராம் ஜவ்வரிசி பொரிச்சு போட்டிருக்கேன். இப்போ வந்து அதே போல் உடச்சக்கடலை வந்து பொட்டுக்கடலை வந்து ஒரு நூ நூறு கிராம் தான் எடுத்திருக்கேன். நூறு கிராம் எடுத்து அதையும் நல்லா அந்த கருவிடி தட்டில் போட்டு சலிச்சுட்டு அதில் ஒரு சில மாவு மாதிரி வரும் இல்லையா, அதெல்லாம் போயிடும். அதில் போயிட்டு நல்லா இதுவாக இல்லை, நல்லா வ நல்லா வறுக்கணும், கலர்லாம் மாறக்கூடாது. நீங்கள் வேணும்னா சட்டியில் எண்ணெய் ஆயிடுத்துனா கூட ஒரு ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு கூட வறுத்துக்கலாம். நல்ல வாசனையாக மணமாக இருக்கும் அது. கொஞ்சம் ஜாஸ்தி வேண்டாம், அதுக்கு ஜாஸ்தி நெய் வேண்டாம். எண்ணெய் ஆயிடுத்து அப்படிங்கிறதுனால அதுக்கு வறுக்கிறதுக்கு நெய்யை விட்டேன், நல்ல மணமாக இருக்கும்ட்டு. சிம்மில் வச்சு வறுத்தேன்னா கலரே மாறாது. இந்த மாதிரி ஒரு தட்டில் போட்டு வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் கலக்கிறதுக்கு நமக்கு சௌகரியமாக இருக்கும். அவ்வளோதான். இது வந்து ஒரு டூ மினிட்ஸ் தான் ஆகும்.
அவ்வளோதான், வறுத்தாச்சு. இதை இதை இனிமேல் எடுத்துட வேண்டியதுதான். தட்டில் பொட்டுக்கடலையை வறுத்து தட்டில் கொட்டிட்டேன். அதே போல் வேர்க்கடலையை சிம் ஃபயரில் தாங்க வச்சுருக்கேன். கொஞ்சம் டைம் கூட ஆனாலும் கருகாது உங்களுக்கு, ஆனால் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதனால நான் சிம்மில் வச்சு தான் இதை வறுக்கிறேன். பாருங்க, அடுத்தது வேர்க்கடலையும் வறுத்தாச்சு. என்ன ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கூட ஆகும், ஆனால் ஆயிட்டு போகிறது பரவாயில்ல. பண்டம் பாழா போ பாழா போகாமல் நல்ல பதமாக வரும். அதுதான் ஒரு இது இங்கே. இதை பாருங்க, அவ்வளோதான். இதை எடுத்தாச்சு வேர்க்கடலையை. ஏற்கனவே இது வறுத்த வே வறுத்து தோல் எடுத்த வேர்க்கடலை, அதனால கொஞ்ச நாள் தான் ஆகும் இது. இதையும் நல்லா அந்த வறுக்கிறதுக்கு முன்னாடி அந்த கருவடி தட்டில் போட்டு ஒரு இது ஜலிப்பு ஜலிச்சிட்டோம்னாக்கா அதில் இருக்கிற அந்த இதெல்லாம் வந்துடும். அந்த இது மாதிரி மாவு மாவுமா வரும் அதுலேருந்து, அதெல்லாம் வந்துடும் உங்களுக்கு. வந்துடுத்துனா உங்களுக்கு முழு கடலை மட்டும் கிடைக்கும், அந்த இது கிடைக்காது, அந்த மாவெல்லாம் கிடைக்காது உங்களுக்கு. நீட்டாக வந்துடும் அப்படியே. அடுத்தது கருவேப்பிலை. இந்த பாருங்க, கருவேப்பிலை ஒரு கொத்து வச்சுட்டு இருக்கேன். இதையும் தூக்கி இதில் போட்டுடணும். போட்டுட்டு இப்படியே வறுக்கணும். அது இதையே வறுத்தாச்சு. நல்லா மொறு மொறு மொறுன்னு ஆற வரைக்கும் இதை வறுக்கணும். இதுக்கு ஒரு இதுக்கும் ஒரு துளி எல்லாத்துக்குமே இந்த சின்ன ஸ்பூனால குட்டி ஸ்பூனால ஒரு ஒரு ஸ்பூன் நெய் விட்ட வாசனையா இருக்கும் அப்படின்னு தான். அவ்வளோதான் போதும். இது நல்லா வதங்கணும், இதுவாகும், நல்லா கிறிஸ்பாயிடும். இப்போ பாருங்கள், கார்ன் மிக்சர் கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுது. எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். அந்த பெரிய ஜவ்வரிசி, கார்ன், கார்ன்ஃப்ளெக்ஸு, அப்புறமா வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, கொஞ்சம் சர்க்கரை, உப்பு, பெருங்காயம், மிளகாப்பொடி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி சூப்பராக மிக்சர் ரெடி ஆகிடுது. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கர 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 கரன்னு இருக்குது. அந்த மிக்சரை விட இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அண்ட் மோர் ஓவர் கொஞ்சம் மாறுதலாகவும் இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. ஆஸ் யூஷுவல் உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு Iyer's Recipe லேருந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். இப்போ கூட உமன்ஸ் டேக்கு வந்து அவங்க நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. Iyer's Recipe யை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையானது உங்களுக்கு மனசு போல் சந்தோஷமாக கிடைக்கும். அடுத்த டிஷ்ஷை கூடிய சீக்கிரம் விரைவில் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Iyer's Recipe Banu Shankar. Bye bye.